தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்கசாவடிகள்ல கட்டணம் வசூலிக்கப்பட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். முதல் முதலா டெபிட் கார்டு இல்லைன்னா கேஷ் பே பண்ணி தான் tollgate ல பே பண்ணிட்டு இருந்தோம். இதனால tollgate ல நிற்கக்கூடிய வாகனங்களோட நேரம் அதிகமாகிறதுனால நாளடைவுல ஃபாஸ்டாக் அப்படின்ற ஒரு திட்டமை கொண்டு வந்திருந்தாங்க. இதனால tollgate ல நிற்கக்கூடிய வாகனங்களின் நேரமானது குறைஞ்சிச்சு. இந்த நிலையில் தான் புதிதா tollgate ல கட்டணம் செலுத்தும் முறையை மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சகம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, GNSS சொல்லக்கூடிய குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம்ன்ற ஒரு கருவி மூலயமா நம்ம கட்டணம் செலுத்தும் முறையை மத்திய அரசு கொண்டு வர இருக்காங்க. அதாவது உங்களுடைய வாகனங்கள்ல on board unitன்ற ஒரு கருவி பொருத்தப்படும். இந்த கருவி பொருத்தப்படும் வாகனங்கள் GPS தொழில்நுட்பம் மூலயமா சேட்டலைட்டுடன் இணைக்கப்படும். இதன் மூலியமா வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலைகளை பயணிக்கும் தொலைவை கணக்கிட்டு tollgate ல இருக்கக்கூடிய ஸ்கேனர் மூலியமா நேரடியா பணம் என்பது எடுத்துக்கொள்ளப்படும். முதன் முதல்ல இந்த திட்டம் நேஷனல் ஹைவேஸ் மற்றும் எக்ஸ்பிரஸ் வேல இருக்கக்கூடிய tollgate ல கொண்டு வரப்படும்னு, நாளடைவுல அனைத்து tollgate லயும் இந்த திட்டம் கொண்டு வரப்படும்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. சரி, GNSS முறை அமலுக்கு வரும் பட்சத்துல தேசிய நெடுஞ்சாலைகள்ல முதல் 20 கிலோமீட்டருக்கு வாகனங்கள் எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாம இலவசமா பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலியமா tollgate டை சுத்தி 20 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய மக்கள் பயனடையவும் போறாங்க. அதே மாதிரி பிற வாகன ஓட்டிகளும் நீங்க டிராவல் பண்ற அன்னைக்கு முதல் 20 கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலைகள்ல எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டிய இருக்காது.